எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனி நல்லாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஒயிட் ரைஸ் வந்து சமைச்சிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு குழம்பு, கூட்டு, பொரியல் ஏதாவது வச்சுருப்போம். குழம்பு இல்லாத சமயத்தில் கூட்டு பொரியல் இருந்தால் கூட அதை போட்டு கூட நம்ம சாதம் சாப்பிட்ருவோம். ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஒன்று தயிர் இருந்தால் கூட தயிர் போட்டு சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற சமயத்தில் ஒயிட் ரைஸ் மட்டும் இருக்குது அப்படின்னா அதுக்கு குழம்புக்கு பதில் நம்ம சூப்பராக போட்டு சாப்பிட போகிறோம். அது என்ன சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உப்பு தான் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்க சாதத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை உருக்கிட்டு தான் நெய் வந்து எப்போதுமே சாப்பிடணும். மோரை வந்து பெருக்கி சாப்பிடணும், நெய்யை உருக்கி சாப்பிடணும். இப்போ நெய்யை வந்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலஞ்சு செகண்ட் மட்டும் அடுப்பு ஆனில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா நெய் வந்து நல்லா உருகிரும். அதை வந்து நம்ம எடுத்துருக்க சாதத்தில் போட்டுட்டு ரெண்டு பல்லு பூண்டை நல்லா நச்சுட்டு இந்த மாதிரி கையிலே நல்லா கசக்கிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஜீரகத்தூள் தான் சேர்க்குறேன். அடுத்ததாக இது கூடவே காரத்துக்காக நான் பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். நீங்கள் இதுவே சாப்பாடு வந்து நிறையா எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஜீரகம் மிளகாத்தூளுமே வந்து ஆஃப் ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அப்படி பிசைஞ்சிட்டு சாப்பிட போகிறோம். இது பார்த்திங்கன்னா சைடிஷ் இல்லாத சமயம், முக்கியமாக குழம்பு வீட்டில் இல்லாத சமயம் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிளகாய் பொடி போட்டு சாப்பிடும் போது இட்லி மிளகாய் பொடி போட்டு சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதை விட அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா காரசாரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாப்பாடு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துறாதீங்க. ஏன்னா இதில் மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்துருக்கனால அந்த காரம் வந்து குழந்தைங்களுக்கு செட் ஆகாது. அதனால் பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தாலுமே கொஞ்சமாக மட்டும் போட்டு ஒரு தடவைக்கு மட்டும் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நிறையா மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அல்சர் வலி இருக்கிறவங்களுக்கு இந்த சாப்பாடு வந்து கண்டிப்பாக செட் ஆகாது. ஒரு டைம் வேணால் அந்த மிளகாத்தூள் காரத்துக்காக காரசாரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சாப்பிடலாம். இது வந்து உங்களுக்கு காரம் வந்து நல்லா ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நெய் கூடவே இது கூட நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த காரம் வந்து அந்தளவுக்கு தெரியாது. கண்டிப்பாக அல்சர் வலி இருக்கிறவங்க, வயிறு புண்ணாக இருக்கிறவங்க இந்த சாப்பாடை வந்து ட்ரை பண்ணிடாதீங்க. சின்ன குழந்தைங்களுக்கும் இந்த சாப்பாடை வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டாம். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.